காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற நிலையில் அகமதாபாத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் இந்த பயங்கரவாத தாக்குதலை நேரில் பார்த்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பயங்கரவாத தாக்குதலை பார்த்த குடும்பத்தினர் குறித்தும் அவர்கள் எப்படி தப்பித்தனர் என்பது குறித்து பகிருங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம் நகரில் இருக்கிற பைசரன் புல்வெளி பகுதியிலே சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர், பலரும் படுகாயமடைந்தனர். குடும்பத்தினர் கண்முன்னே ஒவ்வொருவராக சுட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த இந்த கொடூரமான கொலைவெறி தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கண்முன்னே இறக்க வேண்டி நேரிட்டது. மனைவி, தாய், சகோதரி என பெண்கள் தங்களுடைய நெருங்கிய உறவுகளை இழந்து தவித்த கொடூர காட்சிகளும் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்த பயங்கரவாத சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டுமின்றி பயங்கரவாத செயல்களை கண்டித்து உலக நாடுகளுடைய தலைவர்களுடைய குரல்கள் ஓங்கி ஒலித்து வருகின்றன. மிகப்பெரிய கண்டனங்களை அவர்கள் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பெரும் போர் பதற்றம் நிலவி வருகிறது. நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதலை கண்டித்திருக்கின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய எல்லை பகுதிகள் முழுவதும் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் அமைந்திருக்கின்ற பாரமுல்லாவில் இரண்டு பயங்கரவாதிகள் ஊடுருவ முயன்றதை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்து சுட்டு வீழ்த்தினார்கள். தீவிரவாதிகளை இடைமறித்த போது அவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திய நிலையில் ராணுவம் கொடுத்த பதில் தாக்குதலில் அவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு போர் போர் பதற்றம் இருக்கிற நிலையில்தான் அகமதாபாத்தில் இருக்கின்ற பால்டியில் வசிக்கின்ற ரிஷிபட் என்பவரது குடும்பத்தினர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை நேரில் கண்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு வீடியோ காட்சி கூட வெளியாகி இருக்கிறது. எஸ்டிஎம்டி மண்டப அலங்கார தொழிலதிபர் ரிஷிபட் அவரும் அவரது குடும்பத்தினரும் தாக்குதல் நடந்த அந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் இருந்ததாக கூறியுள்ளனர். தாக்குதல் நடந்த போது ரிஷிபட் ஜிப்லைனிங் செய்து கொண்டிருந்தார். ஜிப்லைனை ரசித்துக் கொண்டிருந்த போது பயங்கரவாத தாக்குதல் அந்த வீடியோவில் படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சத்தம் கூட அதில் கேட்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பயங்கரவாதிகள் பத்து முதல் பனிரெண்டு அடி தூரத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஜிப்லைனில் அவர்களுக்கு முன்னால் சென்ற இரண்டு குடும்ப உறுப்பினர்கள் இந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். இதில் அங்கிருந்த சில பயங்கரவாதிகள் அவர்களது மதத்தை கேட்டு மக்களை கொன்றதாக ரிஷிபட் தன்னுடைய பேட்டியிலே தெரிவித்திருக்கிறார். மேலும் தான் நடுவில் ஜிப்லைனில் இருந்து குதித்து ஓடிவிட்டதாகவும் அவரது மனைவியும் மகனும் மூவரும் நடந்த சம்பவம் நடந்த அந்த இடத்திலிருந்து தப்பித்ததாகவும் கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலில் இருந்து தப்பிப்பதற்காக நிலப்பரப்பில் ஒரு சிறு துளையில் ஒரு இடத்திலே சிறிது நேரம் ஒளிந்து கொண்டதாக ரிஷிபட் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மேலும் அந்த தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பெரிய போராட்டத்தை சந்தித்ததாகவும் ரிஷிபட் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் அங்கிருந்த ராணுவம் சிறப்பாக செயல்பட்டதால் தங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதாக ரிஷிபட் கூறியிருக்கிறார். மேலும் ஜிப்லைனில் பயணித்த நபர் அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறை கூறியிருப்பதாகவும் துப்பாக்கி சூடு நடத்த தொடங்கியதாகவும் ரிஷிபட் கூறியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றன. அந்த வீடியோ காட்சியில் துப்பாக்கி வெடிக்கிற சத்தம், துப்பாக்கி சூடு தாக்குதலுக்கான அந்த சத்தம் இருக்கிறது. அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
Akbar, Allahu Akbar, Allahu Akbar.